ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். டிசம்பர் மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த மாதமெல்லாம் நிறைய ஊழியங்கள், நிறைய ஆசீர்வாதமான காரியங்கள் நடைபெற இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாயிருப்பீர்களாக, திருடனாயிருப்பீர்களாக. காலையிலே சபையில் 6 மணிக்கும் 9 மணிக்கும் ஆராதனை உண்டு. 6 மணிக்கு 9 மணிக்கு சண்டே ஸ்கூல் உண்டு. மாலை 4:30 மணிக்கு யூத் சர்வீஸ் உண்டு. 6 மணிக்கு விசேஷித்த ஜெபம் உண்டு. எல்லாவற்றிலும் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே எபேசியருக்கு எழுதின 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையாருக்கு செய்கிற ஜெபத்தின் சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தான் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களுக்காய் பவுல் வேண்டிக் கொள்ளும் பொழுது, அவர்களுக்கு உபதேசத்தை சொல்லும் போது எப்படிப்பட்ட வேண்டுதலை அவர்களுக்காக செய்கிறார் என்று சொல்லி தேவனுடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அந்த ஜெபத்தை அவன் செய்யும்போது ரொம்ப அழகாக சொல்கிறான். நான் சும்மா ஜெபம் பண்ணல, உங்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்றேன். இப்போ தன்னுடைய சபை எந்த அளவுக்கு அவன் நேசித்திருந்தான் பாருங்க. சொல்லியிருக்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் எதுலெல்லாம் என்ன காரியத்திலெல்லாம் விசேஷமாக இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க பாருங்க. நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய புறம்பான மனுஷன் நாளுக்கு நாள் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிறான், புதிதாக்கப்படுகிறான். அப்படியான புறம்பே உள்ள மனுஷனை குறித்ததான காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கோ அல்லது நமக்கோ கவலை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்று கேட்டால், நாம் இள வயது உள்ளவர்களாக இருந்தோம், இப்பொழுது முதிர் வயது உள்ளவர்களாக இருக்கிறோம். குழந்தைகளாக இருந்தோம், அப்போ குழந்தைகளைப் போல பேசினோம். இப்பொழுது பெரியவனானது போதோ புருஷனான போதோ புருஷனுக்குரிய காரியங்களை பேசுகிறோம், சிந்திக்கிறோம். அப்படியானால் நாளுக்கு நாள் நாம் வளர்ந்து வருகிறவர்கள். வளர்ந்து வரும்போது தோற்றத்திலே மாற்றங்கள் ஏற்படுகிறது, குரலிலே மாற்றம் ஏற்படுகிறது. 10-12 வயசான பிறகு 13 வயசாகும்போது குழந்தை குரல் போயிடுது, அடல்ட் குரல் வந்து விடுகிறது. அப்படி எல்லாத்துலேயும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் புறம்பான மனுஷன் அழிந்தாலும் அவன் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டு தான் இருப்பான். நம்ம எல்லாரும் முந்தி இருந்த மாதிரி யாருமே இல்லை, வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறோம். ஆனால் புறம்பான மனுஷன் நாளுக்கு நாள் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிறான், புதிதாக்கப்படுகிறான். ஸோ பவுலினுடைய ஜெபம் என்னவென்று கேட்டால், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரத்தை அறிய வேண்டும். அந்த அறிவு கெட்டாத அன்பை நீங்கள் அறிந்து வல்லவர்களாக வேண்டும். ஏனென்று கேட்டால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் தேவன். இப்படிப்பட்டதான தேவன் நம்மை அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட செய்வாராக. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நீங்கள் வரும்போது, வசனங்களை கேட்கும் பொழுது உங்கள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்பட, நாளுக்கு நாள், அது ரொம்ப முக்கியம். இங்க என்ன சொல்லியிருக்கிறது பார்த்தீர்களா? நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். முந்தி நான் சொன்னதான வசனத்தில் சொன்னது போல, புறம்பான மனுஷன் நாளுக்கு நாள் அழிந்து வருகிறான். ஆனால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான், பலன் பெறுகிறான். இந்த நாளிலே உள்ளான மனுஷனிலே திரளாய் பலப்பட ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நம்முடைய ஆராதனை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வாராக. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்பட்டு காணப்பட உதவி செய்யும். பவுலடியார் அதை குறித்து சொல்லும்போது, அப்படி பலப்படும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தருடைய அன்பின் ஆழம், நீளம், உயரம், அகலம் எல்லாற்றையும் கர்த்தாவே விளங்கிக் கொள்ளத்தக்கதான அளவுக்கு எங்களுக்கு அந்த கிருபை தருவீர் என்று சொல்லி நாங்கள் அறிகிறோம். அதை இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்வீர் என்று நம்பி உமக்கு ஸ்தோத்திரம் செல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உள்ளான மனுஷனிலே மிகுந்த வல்லமையாய் பலப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.